எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தினந்தோறும் இரவு இதை உச்சந்தலையில் பூசிக்கொள்ளுங்கள், பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி, கடன் ஒரு ரூபாய் கூட மிச்சம் இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, பணத்துக்கு தான் பஞ்சம், வறுமை என்பது வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம வரவுக்கேற்ற செலவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சேமிப்பை உயர்த்தணும். இல்லைம்மா நல்லா தான் நாங்கள் வேலை செய்கிறோம், உழைக்கிறோம், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு இடத்துல என் பணம் போய் மாட்டிக்கிட்டு இருக்குது, அந்த பணம் என்கிட்ட வந்து சேரணும் இப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது உங்கள் வீட்டில் அருகில் இருக்கிற எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், விநாயகர் பெருமானாக இருந்தாலும் சரிதான், முருகராக இருந்தாலும் சரிதான், சிவன் கோவிலாக இருந்தாலும் பெருமாள் கோவிலாக இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதை ஒரு தலையாய கடமையாக வச்சுக்கோங்க. ஒரு நம்பிக்கை வைங்க. இந்த தெய்வத்துக்கிட்ட போய் நான் ஏற்றுறேன், இந்த தெய்வத்துக்கிட்ட போய் நான் விளக்கேற்றுறேன், இல்லை ஒரு கற்பூரம் எடுத்துகிட்டு போங்க, ஒரு பதினோரு ரூபாய் உண்டியில் போடுங்க. ஏன்னா அந்த பதினோரு ரூபாய் என்பது நம்மளுக்கு பதினோரு லட்சமாக பெருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இல்லை ஒரு ஏழை அந்தணர் அங்கே நிற்கிறாரு, கோவிலில் குருக்களாக அங்கே நிற்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய தட்டில் கூட அந்த பதினோரு ரூபாயை போடுங்க. ஏன்னா அவ்வளவும் உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு நம்ம பதினோரு ரூபா தானம், அது நம்மளுடைய தானம் தான். அவர் வந்து நம்மளால் அந்த கோவில் கர்ப்பகிரகத்துக்குள்ளே நம்மளால் போகவே முடியாது. ஆனால் அவர் போயிட்டு வர்றாரு. அப்போ அவர் மேலே என்ன ஆகும்னா அவருடைய சக்தி, அதோடைய சக்தி இருக்கும். நம்ம நினைக்கலாம், ஒரு எனக்கே எனக்கே ஒருத்தவங்க நெத்தி போட்டில் அடித்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. அது என்னென்னா, ரொம்ப தூரம் நடந்து நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ ஏழுமலையான போய் பார்க்க போகிறோமே, அப்போ அங்கே கிட்டேயே அவர் அவருடைய அருகாமையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிச்சை எடுக்கிறாங்க, நிறைய பேர் சாப்பாட்டு கஷ்டப்பட்டுனுக்கிறாங்க, ஏழை வீடு இருக்குது, இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போய் பெருமாளை பார்க்குறோமே, நம்ம எதை வச்சு நம்ம போகிறோம், அப்போ அது நம்மளுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க. அப்போ எனக்கு என்னடா அது இவங்க இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு நினச்சேன் நான். அவங்க வந்து இப்போ நம்ம என்ன நினச்சி நம்பிக்கை, நம்ம எதை நினச்சி போகிறோம், திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும், திருச்செந்தூருக்கு போனால் திருப்பம் வரும் அப்படின்னு மனசில் நினச்சி இங்கேருந்தே அதற்கான வாய்ப்பை எடுத்துக்கிட்டு இங்கேருந்தே நம்ம அதுக்கான அந்த ஏழுமலையான சொல்லிக்கிட்டோம், அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை பேசிக்கிட்டோம். இல்லை பெரிய இவ்வளோ இவ்வளோ தூரம்லாம் போகிறாங்க, கயா அந்த மாதிரி சதுரகிரி வெள்ளையங்கிரிலாம் எவ்வளோ தூரம் பிள்ளைங்க ஏறிட்டு வராங்க, நல்லது நடக்காமையே போவாங்க. அப்போ அருகில் இருக்கிறவங்களுக்கு ஏன் அருள் புரிய மாட்டுறாரு அப்படின்னு நினைப்பாங்க. நினை கேட்டவங்களுக்கு இந்த கொஷினுக்கு ஆன்சர் நான் என்னென்னா, அவங்க வந்து அந்த நம்பிக்கையை அவங்க வைக்கலை. இந்த தெய்வம் எனக்கு செய்யும், நான் போயிட்டு அந்த தெய்வத்தை பார்க்குறேன். இப்போது நம்ம நம்ம ஒரு ஒரு புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்மளுடைய தான தர்மங்கள் அதிகமாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபாய் சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரூபாயாவது தானம் கொடுன்றுவாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு இளநீர் வாங்கி தானம் கொடுங்க, ரொம்ப நல்லது. அதுதான் விஷயம். இப்போ கோயிலில் பெருமாள் திருப்பதி கிட்ட இருக்கிறவங்களுக்கு ஏழையாக இருக்கிறாங்களேன்னு பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்தால் கூட அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கோடீஸ்வரவங்களாக இருப்பாங்க, பெரிய பெரிய பணக்காரவங்களாக இருப்பாங்க. அந்த வேஷம் போட்டுட்டு வந்து பிச்சை எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, பாத்திரம் மருந்து பிச்சை போடு அப்படின்னுவாங்க இல்லைங்களா? குளத்துல போட்டால் ஆற்றுல போட்டால் கூட அளந்து போடுன்னுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த நம்பிக்கை வச்சு நம்ம செய்கிறோம் இல்லைங்களா? ஒரு சில விஷயங்கள் என் பிள்ளைங்க, நான் இன்னைக்கு நான் நேற்று முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கான ரிஃப்ளெக்ட் உண்மையாக சொல்கிறேங்க. அது ஒரு இரநூத்தம்பது எனக்கு கமெண்ட்ஸ் தான் வந்தது. ஆ இரநூத்தம்பது என்பது எனக்கு பெரிய எண்ணிக்கை. எனக்கு அந்த அளவுக்கு என் பிள்ளைங்க என் மேலே இன்னமும் அன்போடு இருக்கிறாங்க அப்படின்றது. அதனால் என் பிள்ளைங்களுக்காக இதை நான் சொல்லணும். ஏன்னா கடனில் கடன் பட்டார் நெஞ்சன் போர் கலங்கினார் இலங்கை வேந்தன்ற மாதிரி கடனில் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த சுலபமான இந்த வழியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு மேலே ஒருத்தவங்க மேலே ஒரு திருஷ்டியோ கண் திருஷ்டியோ ஒரு ஓமலோ இல்லை ஏதோ ஒரு செய்வினை கோளாறோ ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த அதோடைய இது வந்து நம்மளுக்கு காட்டாது. நம்மளுக்கு வந்து பணம் ரிஃப்ளெக்ட் ஆகாது, பணம் நம்மக்கிட்ட இருக்காது, கையில் காசு பணம் தங்காது. பார்த்த உடனேவே இப்போ ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்க கூட பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு பளிச்சுன்னு இருப்பாங்க ஒரு சிலர். அப்படி இருக்கிறவங்க கிட்ட எங்கே இருந்தாலும் மகாலட்சுமி ஓடி வந்து உட்காந்துருவா. உழைப்பாங்க, உழைக்காமல் இருக்க மாட்டாங்க. சும்மாவே நான் இந்த உச்சந்தலையில் நான் தடவிட்டு சும்மா இருந்துடலாமாமான்னு நினைக்காதீங்க. நீங்கள் அது உழைக்கணும், அதுக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கணும், திடீர் வரவு உண்டாகும், எதனாவது உங்களுக்கு பண வரவு இருக்கும். என்ன எந்த வழியில் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து நம்மளுக்கு பிரியாமல் இருக்கும், அந்த சொத்து பிரிஞ்சு நம்ம கைக்கு வந்து சேரும். இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நீங்கள் இதை கடைப்பிடிங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வசம்பு இருக்கிறீங்களா, அந்த வசம்பை வந்து நல் நெய் விளக்கில் நெய் போட்டு விளக்கேற்றுருங்க. அதில் வந்து வசம்பை சுட்டுடுங்க. கொஞ்சம் நெய் தடவி வசம்பை ஏ அந்த விளக்கில் சுட சுட்டோம்னா நல்லா கருப்பாக வரும் அந்த வசம்பு இல்லைங்களா? அது பிள்ளை வளர்த்தான்னு சொல்லுவாங்க, பிள்ளை வளர்ப்புன்னு சொல்லுவாங்க அது பேர். இப்போ அந்த வசம்பை என்ன பண்ணும், ஒரு கல்லில் இழைச்சி அது கூட கொஞ்சோண்டு அரகஜா. அந்த அரகஜா என்பது இந்த கருப்பு இந்த மை வருது இல்லைங்களா, அந்த நம்ம வசம்பை இழைச்ச உடனே இதை வந்து பிள்ளைங்க நெத்தியெல்லாம் கூட தலையெல்லாம் கூட உச்சந்தல்ல ஒரு ஒரு சொட்டு வைங்க. ரொம்ப நான் உங்களை தடவிக்க சொல்லலை. இந்த அரகஜாவும் இந்த வசம்பும் சேரும் இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க நமக்கு.
நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ இதை உச்சந்தலையில் எந்த மாதிரிமா பூசணும்? இப்போ மாதவிடாய் இருந்தால் பூசலாமா, இல்லை நான் பாய்ப்படுக்க கணவன் மனைவி தாம்பத்தியம் இருக்கிறோமே அதுக்கு இது பயன்படுத்தலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கலாம். எந்த தவறும் இல்லை. அசைவம் சாப்பிட்டா கூட இப்போ நம்ம நெய் விளக்கு ஒரு சின்ன அகல் விளக்கில் ஊற்றி வச்சுக்கோங்க. நெய்யை போட்டு அதில் வசம்பை சுட்டுக்கோங்க. நல்லா சுட்டிங்கன்னா கருப்பாயிடும். அதை ஒரு கல்லில் இழைங்க. தண்ணி விட்டு இழைக்கணும். ஒரு ட்ராப் தண்ணி விட்டு அந்த கல்லில் இழைச்சோம்னா அது அப்படியே மை போல் வரும். அந்த மையில் கொஞ்சம் அரகஜாவை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து குழச்சி உச்சந்தலையில் எந்த தெய்வத்தை உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டோன்னே நீங்கள் நெத்தியில் அந்த உச்சந்தலையில் ஒரு ட்ராப் உங்களுக்காகட்டும், உங்கள் கணவருக்காகட்டும், உங்கள் பிள்ளைங்களுக்காகட்டும் தடவி விடுங்க. நிச்சயமாக உங்கள் கணவர் சொல்கிறீங்க, நிறைய பேர் வேலைக்கே போக மாட்டுறாருமா, படுத்துக்கிட்டே இருக்கிறாருமா, ட்ரிங்க்ஸ் பண்ணுறாருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த அம்மாவை எந்த அம்மா வேணாலும் நினச்சிக்கோங்க. இல்லை நான் படத்தில் வீடியோவில் காமிக்கிறது முருகன், முருகனை நினச்சி கூட இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் முருகனாக இருப்பார், முருகனாக இருப்பாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க நேராக திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தது காமாட்சி அம்மனை குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எந்த காமாட்சி அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் எனக்கு தெரிஞ்சது காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் ரொம்ப சக்தி. ஏன்னா அங்கே வந்து மகாமேரு, ஸ்ரீ சக்கரம் இதெல்லாம் ரொம்ப ஐதீகமான வரைஞ்சி ஆதி சங்கரரால் வரையப்பட்ட இடம். அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தால் நம்மளுக்கு காசு பணம் பெருக ஆரம்பிக்கும், கடன் அடைய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் இந்த அரகஜாவும் அந்த வசம்பும் அதை நம்ம இழைச்சி உச்சந்தலையில் தினம் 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 ஒரு நாள் விடாதீங்க. மறந்துட்டா கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு நாள் விடாமல் இதை உச்சந்தலையில் நீங்கள் தடவிட்டு வர்றது மூலியமாக நிச்சயமாக சொல்கிற, படிக்காத பிள்ளைங்க படிப்பாங்க. நம்ம எதை நினச்சி என் பிள்ளை என் பேச்சை கேட்கணும், என் கணவர் என் பேச்சை கேட்கணும். இப்போ ஒரு சில கணவர்கள் என்ன கேட்பாங்கன்னா, என்ன நீ எனக்கு மை பூசுறியா, எனக்கு ஏதாவது பண்ணுறியா அப்படின்னு நம்ம கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு தெரியாமல் கூட நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போய் அவங்களோட உச்சந்தலையில் வச்சுருங்க. நீங்கள் சொல்கிற பேச்சே உங்கள் பேச்சையே கேட்க மாட்டாங்க. ஒரு மாதிரி அராஜகமாக இருப்பாங்க அவங்களாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் அவங்க தூங்கும் போது கூட இந்த நம்மளுடைய மோ மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, அந்த மோதிர விரலை தொட்டுன்னு போய் உச்சந்தலையில் தடவிடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நல்லது மட்டுமே நடக்கும். கடன் அடையும், பணம் பெருகும். என் பிள்ளைங்களும் சகோதர சகோதரிகளும் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்னு திருப்போரூர் முருகனை வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.